அனைவருக்கும் வணக்கம். பெண் அரசியல், ஒடுக்கப்பட்டவர்களின் உன்னத அரசியல். இப்புத்தகத்தை எழுதியவர் திருமதி நர்மதா அவர்கள். இப்புத்தகத்திலே எனக்கு ஒதுக்கப்பட்ட பக்கங்கள் 32 முதல் 34 வரை. தலைப்பு: குடும்ப வளர்ப்பில் சமத்துவம். இந்த தலைமுறை பெண்கள், குறிப்பாக அன்னையர், குழந்தைகள் வளர்ப்பில் மிகுந்த பொறுப்புணர்ச்சியுடன் நடந்து கொண்டாதான் அடுத்த தலைமுறையிலாவது ஆண் பெண் சமத்துவம் என்பது சாத்தியமாகும். அன்னையர் பெண் குழந்தைக்கு எப்படி ஒரு குறிப்பிட்ட வயதில் எல்லா வீட்டு வேலைகளையும் கற்றுக் கொடுக்கிறீர்களோ அதேபோல் ஆண் குழந்தைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும். துவைப்பது, பாத்திரம் தேய்ப்பது, சமையல் செய்வது, கழிவறை சுத்தம் செய்வது என்று எல்லா பணிகளையும் அதே குறிப்பிட்ட வயதில் ஆண் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் ஆணுக்கு அது இயல்பாகும். இன்றைய நாட்களில் ஆண்களைப் போலவே பெண்களும் வேலைக்கு செல்கிறார்கள். ஆனால் வீட்டுக்கு வந்தாலும் அவர்களுக்காகவே வீட்டு வேலைகள் எல்லாம் காத்திருக்கும் என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுமை. அதை மாற்ற முனையாமல் பெண்கள் நாம் இருப்பதென்பது எவ்வளவு பெரிய அறியாமை. ஆண் குழந்தைகளை வளர்க்கின்ற பெண்கள் ஆண் பெண் இருவரையும் ஒரே போல வளர்க்க வேண்டும். இருவரும் சமத்துவமாக ஒரே மாதிரியாக வாழ வேண்டியவர்கள் என்பதை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. தந்தையர் ஆண்கள் எவரேனும் அதற்கு புறம்பாக நடந்தாலும் அன்னையர் நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆண் பெண் சமத்துவம் என்பது சும்மா பேசிக்கொண்டிருப்பதால் வந்துவிடாது. சமூக நலத்துக்காக செலவழியுங்கள். சென்ற தலைமுறைக்கும் முந்தைய தலைமுறையில் பெரும்பாலான குடும்பங்களிலும் 10 முதல் 12 குழந்தைகள் இருப்பர். கடைசி ஓரிரு குழந்தைகள் வாலிப வயதை அடையும் முன்பே பெற்றோர் இறந்து போகும் நிலை சூழல் உருவாகும். சராசரி மனித ஆயுளும் குறைவாக இருந்தது. அன்றைய அந்த சூழலில் நமது குழந்தைகளுக்காக பெற்றோர் கொஞ்சம் சொத்து சேர்த்து வைத்ததில் ஏதோ நியாயம் இருந்ததாகவே வைத்துக் கொள்வோம். ஆனால் இன்றைய குடும்பங்களில் 1 அல்லது 2 குழந்தைகள் மட்டுமே நன்றாக படிக்க வைக்கின்றனர். உழைக்க தகுதியான கை கால்களும் கூட இருக்கின்ற நிலையில் அவர்கள் தங்களின் எதிர்காலத்தின் தேவையை நிறைவேற்ற திறமை கொண்டவர்களாக உருவாக்கி விடுகின்றனர். பிறகு ஏன் சொத்து சேர்க்க ஆசை? வறுமையில் வாடியபடி வளரும் குழந்தைகளை விட அதிக செல்வ செழிப்பில் வளர்க்கப்படும் குழந்தைகள் கெட்டுப்போக வாய்ப்புகள் அதிகம் என்று ராஜம் கிருஷ்ணன் சொல்வார். பொள்ளாச்சி சம்பவம் போன்ற பெரும் பணக்கார பிள்ளைகளின் தான் தோன்றி செயல்கள் சொல்கின்ற உண்மைகளும் இவைதான். 60 வயதுக்கு மேல் அந்த கால அரசர்கள் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டது போல 50 வயதை தாண்டி இந்த கால பெரியவர்கள் பேரன் பேத்திகளுக்காக சொத்து சேர்க்காமல் தமது நேரம், பணம், உழைப்பை சமூக நலம் சார்ந்து செலவழிக்கலாம். தமது வாரிசுகள் வாழ நல்லதொரு உலகத்தை, அமைதியான அழகிய வாழ்க்கையை விட்டு செல்வதை விட வேறு என்ன நல்லதை அவர்களுக்காக பெற்றோரும் மற்றோரும் செய்துவிட முடியும்? குறிப்பாக பெண்களுக்கு இந்த சிந்தனை துளிர்க்க வேண்டும். மதிப்பு பெறும் எளிமை. முன்பெல்லாம் திருமண விழாக்கள் போன்ற நிகழ்ச்சிகளில் பொன்னாலும் பட்டாலும் ஆடம்பர அணிகலன்களாலும் அலங்கரித்து கொண்டு வருவது என்பது பெண்களின் வழக்கமாக இருந்தது.
அவளை தனக்கென வைத்து பாதுகாத்து பராமரிக்கும் ஆணின் கணவனின் கௌரவத்தின் அடையாளமாக பெண் முன்னிறுத்தப்பட்டாள். கார், வீடு என்பது போல அழகு பதுமையான அலங்கார மனைவியும். பெண் மென்மையானவள், அழகானவள், ஆண் வலிமை தரும் பாதுகாப்பில் அடைக்கலமானவள், தனது அழகை கொண்டே அவனை வென்று வாழ்பவள் என்றெல்லாம் இவற்றை புரிந்து கொள்ள வாய்ப்புகள் இருந்தன. இன்று தேவையற்ற ஆபரணங்கள் தவிர்த்து எளிமையாக வரும் பெண்கள் மதிப்பு பெறுகிறார்கள். அறிவின் ஒளி கூட கூட ஆடம்பரங்களின் ஒப்பனைகளின் போலித்தனங்கள் பெண்களுக்கு இடரலாக தோன்றத் தொடங்கியிருக்கிறது. எங்கு வெளியில் சென்றாலும், கூட்டங்களில் விழாக்களில் கலந்து கொண்டாலும் பிரத்யேக ஒப்பனையோ அலங்கார ஆடை அணிகலன்களோ அவசியமில்லை என்று பெண்கள் மாறுவது அவர்களுக்கான பெரிய விடுதலை. தொடரட்டும் ஆண் பெண் சமத்துவம். நன்றி, வணக்கம்.